தேடப்படும் செவ்வந்தி தொடர்பில் வெளியான வகை தகவல், கொலைக்கு முன் நடந்தவை அம்பலம். அடுத்த மாதம் முதல் பல அரசியல்வாதிகளுக்கு ஏற்படவுள்ள சிக்கல், புதிய சட்டம் நடைமுறைக்கு. தேசபந்து தென்னகோனுக்கு வீட்டு சாப்பாடு. குட்டி தேர்தல், வாக்குச்சீட்டு அச்சிடும் பணி ஆரம்பம். கொழும்பில் நேற்றிரவு ரணிலுக்கு வழங்கப்பட்ட விருந்து. அனுர அரசுக்கு தக்க பாடம் புகட்டுவோம், சாணக்கியன் சூளுரை. அதிரடியாக இடமாற்றப்பட்ட காவல்துறை உயர் அதிகாரிகள். கல்வி அமைச்சு வெளியிட்ட அவசர அறிவிப்பு. கணேமுல்ல சஞ்சீவ கொலை செய்யப்படுவதற்கு இரண்டு நாட்களுக்கு முன்பு துப்பாக்கிச் சூடு நடத்திய கமாண்டோ சமிந்தவும் செவ்வந்தியும் ஒத்திகை பார்த்துள்ளமை விசாரணை மூலம் தெரியவந்துள்ளது. சந்தேக நபர்களான இருவரும் சம்பவத்துக்கு இரண்டு நாட்கள் முன்னர் நீதிமன்றத்துக்கு சென்று ஒத்திகை பார்த்து திட்டத்தை ஒழுங்கமைத்ததாக கொழும்பு குற்றப்பிரிவைச் சேர்ந்த சிரேஷ்ட போலீஸ் அதிகாரி ஒருவர் தெரிவித்துள்ளார். இது தொடர்பான தகவலை தற்போது தடுப்பு காவலில் உள்ள மட்டக்குளிய பகுதியைச் சேர்ந்த சந்தேக நபர் ஒருவர் போலீஸ் அதிகாரிகளுக்கு தகவல் வழங்கியுள்ளார். குறித்த நபரை அவர்கள் இருவரையும் நீதிமன்ற அறையை காட்டுவதற்கு முன்வந்ததாக போலீசார் தெரிவித்துள்ளனர். மேலும் நீதிமன்ற அறையை காட்ட முன்வந்ததற்காக செவ்வந்தியிடமிருந்து இரண்டாயிரம் ரூபாய் பெற்றதாகவும் அவர் போலீசாரிடம் குறிப்பிட்டுள்ளார். நீதிமன்ற அறையை காட்டிய பிறகு துப்பாக்கிச்சூடு நடத்தியவரும் செவ்வந்தியும் துப்பாக்கிச்சூடு நடத்திய பின்னர் பாதுகாப்பு அதிகாரிகள் எடுக்கும் முடிவுகளை உட்பட இருவரும் நடித்து ஒத்திகை பார்த்துள்ளதாக தெரியவந்துள்ளது. முறைகேடான சொத்துக்களை அரசுடைமையாக்குவதற்கான புதிய சட்டங்களை உள்ளடக்கிய சட்டமூலம் நாடாளுமன்றத்தில் சமர்ப்பிக்கப்படும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. தேசிய மக்கள் சக்தி நாடாளுமன்ற உறுப்பினர் சந்தன சூரியார்ச்சி இதனை தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் கூறுகையில், முந்தைய அரசாங்கங்களின் காலத்தில் சட்டவிரோதமாக அல்லது முறைகேடாக கையகப்படுத்தப்பட்ட அரசு சொத்துக்களை அரசுடைமையாக்குவதற்கான புதிய சட்டங்களை உள்ளடக்கிய சட்டம் மூலம் நாடாளுமன்றத்தில் சமர்ப்பிக்கப்படும். இந்த சட்டத்தின் மூலம் இந்த நாட்டில் அரசு சொத்துக்கள் மற்றும் பொது நிதியை துஷ்பிரயோகம் செய்யும் தனிநபர்களின் எந்த ஒரு சொத்தும் நீதிமன்ற நடவடிக்கைகள் மூலம் சட்டப்பூர்வமாக அரசுடைமையாக்கப்படும். மேலும் குறித்த சட்டம் மூலம் ஏப்ரல் மாதம் எட்டாம் திகதி நாடாளுமன்றத்தில் சமர்ப்பிக்கப்படும் என்று அவர் குறிப்பிட்டுள்ளார். வீட்டிலிருந்து எடுத்து வரப்படும் உணவை உட்கொள்ள பதவி நீக்கம் செய்யப்பட்டுள்ள போலீஸ் மா அதிபர் தேசபந்து தென்னகோனுக்கு அனுமதி வழங்கப்பட்டுள்ளது. அவர் விடுத்த கோரிக்கையை தொடர்ந்து சிறைச்சாலைகள் திணைக்களம் இதற்கான அனுமதியை வழங்கியுள்ளது. இதற்கிடையில் தேசபந்து தென்னகோனின் பாதுகாப்பை அதிகரிக்க வேண்டும் என்ற கோரிக்கையை கருத்தில் கொண்டு சிறைச்சாலைக்குள் பொருத்தமான இடத்தில் அவர் தடுத்து வைக்கப்பட்டுள்ளதாக சிறைச்சாலைகள் பேச்சாளர் காமினி பி திசாநாயக்க கூறியுள்ளார். மாத்தறை நீதவான் நீதிமன்றம் அண்மையில் அவரை ஏப்ரல் மூன்றாம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்க உத்தரவிட்டது. இதனை அடுத்து அவர் தற்போது பல்லேகலையில் உள்ள தும்பரத்திரையில் அடைக்கப்பட்டுள்ளார். நடைபெறவுள்ள உள்ளூராட்சி மன்ற தேர்தலுக்கான வாக்குச்சீட்டுகளை அச்சிடும் பணி இன்று தொடங்கப்பட்டுள்ளதாக தேர்தல் ஆணையம் இன்று அறிவித்துள்ளது. மே ஆறாம் திகதி தேர்தல் நடைபெறவுள்ளது. மார்ச் பதினேழு முதல் மார்ச் இருபதாம் திகதி நண்பகல் பன்னிரண்டு மணி வரை இருபத்தி ஐந்து மாவட்டங்களில் வேட்புமனுக்கள் ஏற்று ஏற்றுக்கொள்ளப்பட்டதாக தேர்தல் ஆணையாளர் நாயகம் சமன் ஸ்ரீ ரத்நாயக்க தெரிவித்தார். முன்னூற்று முப்பத்தி ஆறு உள்ளூராட்சி அமைப்புகளுக்கு மொத்தம் இரண்டாயிரத்து தொள்ளாயிரம் குழுக்கள் வேட்புமனுக்களை சமர்ப்பித்தன. அவற்றில் இரண்டாயிரத்து இருநூற்று அறுபது அரசியல் கட்சிகள் சேர்ந்தவை. இருப்பினும் சுமார் நானூற்று இருபத்தி ஐந்து வேட்புமனுக்கள் நிராகரிக்கப்பட்டதாக தேர்தல் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. இலங்கைக்கான சீன தூதர் குய் ஜெய்ஹாங் கொழும்பில் ரணில் விக்ரமசிங்கவுக்கு இரவு விருந்தளித்துள்ளார். முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் பிறந்த நாளை முன்னிட்டு இந்த விருந்து வழங்கப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதன்போது முன்னாள் முதல் பெண்மணி பேராசிரியர் மைத்ரி விக்ரமசிங்கவும் இந்த நிகழ்வில் கலந்து கொண்டுள்ளார். முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தன்னுடைய எழுபத்தி ஆறாவது பிறந்த நாளை இன்று மார்ச் இருபத்தி நான்கு கொண்டாடுகிறார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்து நாற்பத்தி ஒன்பதாம் ஆண்டு மார்ச் மாதம் இருபத்தி நான்காம் தேதி பிறந்த ரணில் விக்ரமசிங்க இலங்கையின் எட்டாவது நிறைவேற்று அதிகாரம் கொண்ட ஜனாதிபதியாகவும் ஐந்து தடவைகள் பிரதமராகவும் ஐக்கிய தேசிய கட்சியின் தலைவராகவும் இலங்கை அரசியலில் தனக்கென ஒரு தனி அடையாளத்தை பதித்துள்ளமை குறிப்பிடத்தக்க விடயமாகும். நடைபெறவுள்ள உள்ளூராட்சி சபை தேர்தலில் அனுர அரசுக்கு தமிழ் மக்கள் சிறந்த பாடத்தை புகட்டுவார்கள். எமது மக்களின் ஆணையுடன் வடக்கு கிழக்கில் உள்ள அனைத்து சபைகளிலும் ஆட்சி அமைப்போம். இவ்வாறு இலங்கை தமிழரசு கட்சி நாடாளுமன்ற உறுப்பினர் ரா சாணக்கியன் தெரிவித்துள்ளார். அவர் மேலும் தெரிவிக்கையில், வடக்கு கிழக்கில் தமிழரசு கட்சியினுடைய வேட்பு மனுக்கள் நிராகரிக்கப்படவில்லை. மன்னார் மாவட்டத்தில் மாத்திரம் ஒரு சபையின் வேட்புமனு நிராகரிக்கப்பட்டுள்ளது. அதற்கு எதிராக நீதிமன்றத்தை நாடவுள்ளோம். தேசிய மக்கள் சக்தி மட்டுமல்ல, தமிழரசு கட்சியும் யாழ்ப்பாணத்தில் தாக்கல் செய்துள்ள அனைத்து வேட்பு மனுக்களும் ஏற்றுக்கொள்ளப்பட்டுள்ளன. அதேபோல் நாம் அனைத்து சபைகளிலும் ஆட்சி அமைப்போம். வடக்கு கிழக்கில் தமிழரசு கட்சியை வீழ்த்தவே முடியாது. எமது தலைவர் பிரபாகரனுடைய பெயரை உச்சரிக்கும் அளவுக்கு தேசிய மக்கள் சக்தியினர் வளர்ந்துள்ளார்கள் என்பதற்கு வாழ்த்துகின்றோம். தேர்தலில் வெற்றி பெற வேண்டும் என்பதற்காக அவரது பெயரையும் அவர் பிறந்த ஊரான வல்வெட்டித்துறை மண்ணையும் கூறுகின்றமை வாழ்த்துக்குரிய விடயம் என ரா சாணக்கியன் தெரிவித்துள்ளார். காவல்துறையில் உயர் பதவிகளில் உள்ள அதிகாரிகள் சிலருக்கு இடமாற்றம் மற்றும் நியமனங்கள் வழங்கப்பட்டுள்ளன. காவல்துறை ஊடகப் பிரிவு வெளியிட்டுள்ள ஊடக அறிக்கையில் இந்த விடயம் குறிப்பிடப்பட்டுள்ளது. தேசிய காவல்துறை ஆணைக்குழுவின் தீர்மானத்துக்கு இணங்க தேர்தல் ஆணைக்குழுவின் அனுமதியுடன் இந்த நியமனங்கள் மற்றும் இடமாற்றங்கள் வழங்கப்பட்டுள்ளதாக காவல்துறை தலைமையகம் தெரிவித்துள்ளது. சாதாரண தர பரீட்சை தொடர்பில் கல்வி அமைச்சு மற்றும் பரீட்சைகள் திணைக்களத்தின் பெயர்களை தவறாக பயன்படுத்தி ஒரு போலி அறிவிப்பு தற்போது சமூக ஊடகங்களில் பரவி வருவதாக கல்வி அமைச்சு அறிவித்துள்ளது. குறித்த போலி அறிவிப்பில் இந்த ஆண்டு விஞ்ஞான பாட வினாத்தாளில் பாடத்திட்டத்தை தாண்டி கேள்விகள் தயாரிக்கப்பட்டுள்ளதாகவும் அதற்கு தீர்வாக பரீட்சைக்கு தோற்றிய மாணவர்களுக்கு கூடுதலாக எட்டு மதிப்பெண்கள் வழங்கப்படும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது.
அத்தோடு ஏ சித்திக்கான மதிப்பெண் பத்து புள்ளிகளால் குறைக்கப்பட்டுள்ளதாகவும் அதன்படி அறுபத்தி ஐந்து புள்ளிகளுக்கு மேல் பெறும் மாணவர்களுக்கு எல்லோருக்கும் ஏ சித்தி வழங்கப்படும் என்றும் அந்த போலி அறிவிப்பில் கூறப்பட்டுள்ளது. இந்த நிலையில் மேற்கண்ட அறிவிப்பு போலியாக தயாரிக்கப்பட்டு சமூக ஊடகங்களில் மட்டுமே பரப்பப்பட்டுள்ளதாக கல்வி அமைச்சு குறிப்பிட்டுள்ளது. இதன்படி அத்தகைய முடிவு எதுவும் எடுக்கப்படவில்லை என்றும் அமைச்சகம் சுட்டிக்காட்டியுள்ளது.